வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பக்கம் எண்ணேகோல்புதூர் ஏரியா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் மூணாவது சைட் இது. இந்த வருஷம் நமக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஊருக்குள்ளே ஒரே ஆளுக்கு ரெண்டு பண்ணி கொடுத்தோம். ரெண்டு மாதத்து கேப்பில். போர் ஆழம் அறுநூற்றி இருபது அடி, இரநூத்தி நாற்பது அடியில் ஒரே ஒரு கால் கட்டாயிருக்கு. போர் வண்டி இப்போ தான் வந்திருக்கு. நம்ம காலையிலே வந்துட்டோம் ஆறரை மணிக்கெலாம். குழி தோண்டியாச்சு. காங்கிரீட்டுக்கு தண்ணி இங்கே ஆல்ரெடி அவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. பழைய மோட்டார், போர் மோட்டார் இங்கே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தண்ணி வருதுங்களாம். அது பைப் லைன்லாம் டேமேஜ் ஆனோடனே வழி இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேயே இவங்க போர் போட்டு மோட்டார் இறக்குறாங்க. ஈல்டு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு இருக்காங்க. தண்ணி வந்தால் பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா வேறு போர் போட்டு மோட்டாரை மாற்றி இறக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor, ஒன்னே கால் பைப் கேட்டிருக்காங்க. சுதர்சன் இருபத்தி ஏழு கேஜி பைப்பு எல்லாம் கம்ப்ளீட் செட்டப் கொண்டு வந்திருக்கோம். மோ வண்டி இறக்குறதுக்கு அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டோம். இங்கே லோக்கலாக லாங்குன்றதுனால லோக்கலாக வந்து நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். ஜல்லி மணல் சிமெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஃபுல்லாக ஒருங்கிணைந்து பண்ணி ஆடு மாடு கோழி தான் வச்சுருக்காங்க செட்டில். ஒரு அரை ஏக்கர் தான் விவசாய நிலம், ஃபுல்லாக புளியந்தோப்பு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம் எப்படி வருதுன்னுட்டு. பேனல் டெஸ்டிங் வச்சு தண்ணி எடுத்து விட்டாச்சு. ஒன்னே கால் டெலிவரி இங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கு. பேனல் இந்த பக்கம் வச்சுருக்கோம்.
இன்னுமே காய்ச்சல் போடுறது பிடிச்சி குடிக்கிறது இல்ல. கை கால் மூச்சு கால்லாம் சைக்கிள்.
பேனல் கீழே வச்சாச்சு. காங்கிரீட்லாம் முடிச்சிட்டோம். இப்போ தான் இறக்கி முடித்தாங்க. பேனல் கீழே வச்சிருக்கோம். நிழல் மறைக்குது. புளிய மரம் சுற்றியும் எல்லாமே எடுக்கிறேன்னுட்டாங்க அந்த மரம் ஃபுல்லாக. இந்த பக்கம் வீடுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மறைக்கும். அவங்களுக்கு வந்து ஆடு மாடு இந்த கொஞ்சம் லேண்டுக்கு வந்து தண்ணி தான் போதும் எங்களுக்கு. ஒரு ஈவினிங் ஒரு மூணு மணி வரைக்கும் தான் ஓடும், அது மறைக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு இழுத்து போட்டிருக்கு பேக் சைடு. ஏன்னா பக்கம் வேறு அவங்க வயல், இவங்க நடு வயலில் போட்டால் தொந்தரவுன்னு சொல்லிட்டு தள்ளி போட்டாச்சு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி என்ன ப்ரெஷரில் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போய் பாஞ்சிட்ருக்கு.
நீ சாப்பிட்டு போவா.
வேலை முடிஞ்சது. டைம் பதினோரு மணி. குயிக்காக முடிஞ்சிடுச்சு. கல் எதுவும் வரல. குழியெல்லாம் நல்லா கிளியர் ஆகிடுச்சு. எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. புஷ்ஷு, பெயிண்டிங், டேக் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோட்டார் ஆயிரத்தி எழுநூறு வாட்டு, ஹெட்டு நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு. இது நியூ மாடல். எட்டாயிரம் லிட்ரு வரும். இன்னொன்று வந்து நூறு மீட்ரு வரும். அது பத்தாயிரம் லிட்ரு வரும். இது நானூறு அடி வரைக்கும் இறக்கலாம் இந்த மோட்டாரு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான். அறுநூற்றி அஞ்சு வாட்டில் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட் செட் கொண்டு வந்தாச்சு. பைப் போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அங்கேருந்து ரெண்டு இன்ச் பைப்பு ஆரி பில்லுக்கு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. மீடியமான வெயில், ப்ரெஷர் மீடியமாக வந்துட்டுருக்கு ரெண்டு இன்ச் பைப்பில். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். பாய்.